ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ நம்ம maadithottam சுற்றி பார்க்கறதுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். maadithottam பார்ட் 2ங்க இது. வாங்க என்னென்ன செடி எங்ககிட்ட இருக்குன்றதை மறுபடியும் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. இப்போ நிறைய பூக்கள் இந்த சீசனுக்கு பூத்து குலுங்கிறதுனால அப்படியே வீடியோ எடுக்கலாம்னு வந்திருக்கேங்க. இங்கே பாருங்க, இது வந்து வெள்ளை JathiMalli, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதுதாங்க நிறைய பூத்து இருக்கு இல்லைங்களா. அது பாருங்க எவ்வளோ பூ. இந்த சீசனு ஆவணி புரட்டாசி எல்லாம் பூ பூக்கும் மாதம் தை மாதம்னு சொல்கிறாங்க. ஆனால் தை மாதத்துல ஒரு பூ கூட எங்கள் மாடியில் இருக்காதுங்க. ஆவணி புரட்டாசி ஐப்பசி தாங்க சொல்லணும். அதனால இது இன்ஃபர்மேஷனுக்காகவே நான் இந்த வீடியோ எடுக்கிறேங்க. ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டு செடியில் பாருங்க எவ்வளோ பூத்து குலுங்குது. இங்கே பாருங்களேன், ஒரு ஒரு அன்னக்குடியில் இந்த மாதிரி மல்லி இருக்குங்களா, ஒரு ஒரு அன்னக்குடியிலையும் ஒரு ஒரு கலர் நான் நட்டு இருக்கேன். இது ஃபுல்லுமே ரெட்டு தான். இதை பாருங்க, நாங்கள் வந்து 8 மணிக்கு எடுக்கிறதுனால இன்னும் பூக்கள் மலரலை. இது 10 மணி பூ தானே, ஆகையினால 10 மணிக்கு நல்லா பூக்கும். இதை பாருங்க, ஃபுல்லுமே ரெட்டு. இது சுற்றி இது வந்து ஒரு அன்னக்குடை. இந்த பாருங்க, இதில் இது வந்து பெரிய சைஸ் இருவாட்சி மல்லி இருக்குது. அதில் வந்து சுற்றி நட்டு இருக்கேன். எலியும் கிளறி விடாமல் இருக்குது. ஆகையினால தான் நான் இந்த மல்லியை சுற்றி இது மாதிரி நட்டு இருக்கேங்க. இதை பாருங்க, இது ஒரு இருவாட்சி செடிங்க. இதில் பாருங்களேன், இதுவும் ஒரு கலர், சூப்பர் கலருங்க. இது செம்ம அழகுங்க. இந்த பாருங்க எவ்வளோ இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு முன்ன ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்க, ஃபுல்லுமே பிடுங்கிட்டேன். இப்போ ரெண்டாவது இது தானாகவே வந்ததுங்க. இதுக்கப்புறம் இது ஒரு குண்டு மல்லிங்க. இந்த அன்னக்குடியில வந்து நான் என்ன நட்டுருக்கேன் இங்கே பாருங்களேன். இதோ இந்த கலர் பேர் என்ன, பீச் கலர் சொல்லுவாங்க. இதோ பாருங்க, ஃபுல்லுமே பீச் கலர். அதோ இந்த மாதிரி flower மொட்டுக்கள் பாருங்களேன். இதோ இருக்கே, லைட்டு பிங்க்குன்னு சொல்லலாம், பால் பிங்க்குன்னு சொல்லலாம், இது ஒன்றாலும் சொல்லலாம். இந்த கலர் பீச் கலரு. அதுக்கப்புறம் இது வந்து என்ன மல்லி, இது ஒத்தையில பூக்குமே உடுப்பி மல்லின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செடி இது. அதுவும் இங்கே இருக்குங்க. நான் ஃபுல்லுமே மாடி அரேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த மழை வரத்துக்குள்ள. ஆனால் பண்ண முடியலை, ஆள் வரத்துக்குள்ள. பாருங்க, ஒன்று ஒன்றே பூத்துருக்கு. பூக்கள் வேறு பறிக்கணும். இது பாருங்களேன், இது பேர் என்னது, nithiyakalayani செடி. எவ்வளோ அழகாக பூத்து குலுங்குது பாருங்க, செம்மையா இருக்குங்க. இந்த செடியை எனக்கு பிடுங்கி போட மனசுல. ஒவ்வொருத்தரும் இதுல விருப்பமே இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது பாருங்க, இது வந்து சாமந்தி பூச்செடி. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இது வந்து சாமந்தி பூ. இது மொட்டுக்கள் வந்திருக்கு. ஏன் மொட்டு மேலே வரல பூக்கள்னு எனக்கு தெரியலங்க. நீங்க வந்து கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க, என்ன மருந்து போட்டால் இந்த பூக்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா இதை பாருங்க, இது வந்து முல்லை சொன்னேன் இல்லைங்களா, ஒரு முல்லை. இங்க பாருங்க, எவ்வளோ பூ பாருங்க, சூப்பராக. ஃபஸ்ட்டு காமிச்சதை விட இப்போ அதிகமாக பூக்குது. ஆகையினால தான் நான் வீடியோ எடுத்தே ஆகணும். வாப்பா போகலாம். maadithottam எப்பவுமே நிரந்தரமானது. ஆகையினால நம்ம இதை தான் போட்டுட்டு இருக்கணும். ரிப்பீட் போட்டால் மக்கள் நிறைய பேர் பார்க்க மாட்டான்னு நினைக்காதீங்க. ஃபுல்லாக பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னு கேட்டால் பூக்களை விரும்பாத பெண்கள் கிடையாது. இதை பாருங்க, சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லுமே இது முல்லை தான். சின்ன முல்லை செடியாக இருந்தாலும் எவ்வளோ பூக்கள் பாருங்களேன். இதெல்லாம் இன்னும் நான் பறிக்கல. இது ஒரு இருவாட்சி செடிங்க. அதுக்கப்புறமா இது வந்து 4 அடுக்கு இருவாட்சா என்னன்னு தெரியல. இதுவும் பூத்து இருக்கு பாருங்க. இது எத்தனை அடுக்குன்னு தெரியல, ஆனால் பூக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. இது வந்து வெள்ளை கலரு JathiMalli நட்டன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுலேயும் பூக்கள் பாருங்களேன், நிறைய பூக்கள் பூத்துருக்கு. இது மொத்தமே உங்களுக்கு பூத்த பிறகு பூத்ததை பறிச்சுட்டு அப்புறம் காமிக்கிறேங்க. கடைசியாக வீடியோ கடைசியில் உங்களுக்கு காட்டுறேங்க. செம்மையாக இருக்குது. இது ஒரு இருவாட்சி செடி. இது வந்து கனகமல்லின்னு சொல்லுவாங்க. இது கிராமத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா, அதுதான். இது வந்து நிறைய வேர்கள் விடுறதுனால இதை வந்து தரையில தான் வைக்கணும். இந்த தொட்டியில வச்சா இவ்வளோதான் இதோட சைஸ், குட்டி குட்டியாக மொட்டு தான் இருக்கும். இதை பாருங்க, சீசனாக இருந்தால் கூட இது குட்டி மொட்டாக தான் இருக்கும் இது. ஆகையினால இது வந்து தரையில வைக்கணுங்க. இன்னும் இதை பாருங்க, இதை பேர் என்ன செடி, nithiyakalayani. அழிஞ்சு வரக்கூடாதுன்றதுக்காக நான் குட்டி குட்டி டப்பால நட்டுருக்குங்களேன். இதுவும் ஒரு அழகு. இது பாருங்க, மூணுத்தையும் சேர்த்து பார்த்தா இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க இல்லைங்களா. ஆகையினால தாங்க நான் வீடியோ எடுக்கணும்னு ஆசை. இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து இந்த ரோஸ் கலரு, இது பேர் என்ன சொல்லுவாங்க, Portuluca சிங்கிள் பெட்டல் இருக்குதுங்க. நான் ஒரு ஒரு அன்னக்குடியில நட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிறீங்களா. இதில் வந்து நான் கட்டிங் வச்சுட்டு வருமா வராதான்னு ஒரு வீடியோ அதிசயம் போட்டிருப்பேன் பாருங்க. அதனால கட்டிங் வச்சு பார்த்தா இது பாரு வந்துடுச்சிங்க. ஆகினால அப்போ நம்ம கட்டிங் வந்து இந்த சீசனில் தான் வைக்கணும்னு நினைக்கிறேங்க. மெரூன் கலர் இது. இதில் வந்து நான் இது பேர் என்ன, சாமந்தி பூச்செடி கட்டிங் வச்சுருக்கேன், அதுவும் துளுத்துடுச்சு. இது வந்து மஞ்சள் கனகாம்பரம். இது சின்னதாக ஒரே ஒரு நாற்று தாங்க வாங்கிட்டு வந்து வச்சேன். இது எவ்வளோ பெருசாக வருது பாருங்களேன், பூக்களும் வருதுங்க. எங்கள் வீட்டில் மஞ்சள் கனகாம்பரம் இது வரைக்கும் நான் வச்சது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கேன். ஓரளவுக்கு பூத்துருக்கு. இங்கே பாருங்க, இதுலேயும் எவ்வளோ பூக்கள் பாருங்க, சூப்பரா. அப்புறம் ஒரே ஒரு குட் நியூஸுங்க. அது பேர் என்ன, மழை காலத்தில் பூக்குமே வாட்டர் ரெயின் லில்லின்னு சொல்லுவாங்க. அது பாருங்க, சும்மா வேண்டாம் வெறுப்பா நான் நட்டு வச்சேங்க. அதுலேயும் ஒரு பூக்கள் வந்திருக்கு பாருங்களேன், சூப்பரா. நானே பார்க்கலங்க, இன்னைக்கு தாங்க பார்க்குறேன். ரெயின் லில்லி எங்கள் வீட்டில் கிடையாது, எனக்கு பிடிக்காது ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுவும் ஒரு அழகான கலர் தாங்க, நல்லா இருக்கு. இந்த காலத்துல தான் பெய்யும் பொழுது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, மெரூன் கலர். இதுதான் சொல்றது, எல்லாரும் கேட்குறீங்க இல்லைங்களா, மெரூன் கலரு எனக்கு தாங்க, கட்டிங் தாங்கன்னு. இப்போ நீங்கள் கட்டிங் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அனுப்புனா கூட இப்போ வந்துடுங்க. இந்த சீசனுக்கு நான் கட்டிங் வச்சு பார்த்தேன் இல்லைங்களா, சூப்பராக பூக்குது. இதை பாருங்க, இதோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் கட்டிங்கு. அப்புறம் வந்து ரோஸ் கலரு நான் நட்ட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க, அதுதாங்க இது. ஓரளவுக்கு துளுத்து வந்திருக்கு பாருங்களேன். நட்டது வராதுன்னு நினச்சேன், வெயில் அதிகமாக இருக்குன்னு. இப்போ மழை வர ஓரளவுக்கு துளுத்து வந்திருக்குங்க. நான் இது வந்து எலி கலரிட போதுன்னு மேலே தூக்கி வச்சுருக்கேன். இதை சுற்றி நான் இது என்ன கலரு, ஆரஞ்சு கலரு paturose நட்டு வச்சுருக்கேன். இது ஃபுல்லுமே வந்ததுன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிங் தருவாங்க. அதுக்கப்புறம் இது வந்து உடுப்பி மல்லின்னு சொன்னேன் இல்லைங்களா, போது விட்டு வச்சிருக்கேன்னு சொன்னேன் பாருங்க. ஃபுல்லுமே உடுப்பி மல்லி எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. பூக்களும் பூத்து இருக்குது இதில். இந்த பாருங்க சூப்பராக பூத்துருக்கு பாருங்க. இதுதான் உடுப்பி மல்லின்னு சொல்கிறது. மை கார்டன்ட்டு ஒரு youtube வச்சுருக்காங்க. அவங்களாண்டு நான் பெரிய மல்லி, நட்சத்திர மல்லி மாதிரி இருக்குமே, மைசூர் என்னது மைசூர் மல்லியில் ராமேஸ்வரம் மல்லி கேட்டிருக்கேன், தரேன்னு சொல்லிடுறாங்க. அவங்க எப்போ தருவாங்கன்னு தெரிலங்க. எனக்கு எல்லா மல்லிகளோட எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. இதை பாருங்க, ரெண்டாவது இது பேர் என்னது, ரெண்டாவது வெள்ளை கலரு நித்திய மல்லி, இது ஜாதி மல்லிங்க. இதுவும் ஓரளவுக்கு கலகலகலன்னு எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்கு பாருங்களேன். இதை பாருங்க எவ்வளோ அழகாக பார்க்கவே அதிசயமாக இருக்குங்க. இந்த பனி மழை எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. இதில் ஒரு கனகாம்பரம் செடி வச்சுருக்கேன். இதை பாருங்க, இதெல்லாம் கட் பண்ணி வச்ச உடனே வந்துடுது. ஆனால் பூக்கள் வர மாட்டேது, எதனாலன்னு தெரியல அந்த சாமந்தி பூச்செடியில். அதுக்கப்புறம் இது பேர் என்னது, vadamalli. இது எனக்கு போதுன்னு சொல்லிட்டு நான் இதில் இருக்கிற விதைகள் மட்டும் நான் கலெக்ஷன் பண்ணிவிட்டு இதை ரிமூவ் பண்ணிவிடுவேங்க. யாருக்கு vadamalli வேணுன்றவங்களும் நீங்கள் கால் பண்ணலாம். அப்புறம் இது வந்து rose colour, pink colour Nithiyakalayani செடி இல்லைங்களா. எல்லாருக்கும் nithiyakalayani கட்டிங் வேணும்னா சொல்லுங்கள். இது வந்து டார்க் கலர் nithiyakalayani, இது வந்து லைட் கலர் nithiyakalayani. ஆனால் நாட்டு செடி கிடையாது இது, இது ஹைப்ரிட் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நம்ம தோட்டத்தில் அலங்கரிக்கிறது இந்த செடின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா, இதுதான் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது பேர் என்னது, நித்திய மல்லி செடி. இந்த பாருங்க, ஒவ்வொருத்தர் நித்திய மல்லியை கட் பண்ணி விட்டால் வருன்றாங்க. ஆனால் கண்டிப்பாக கட் பண்ணி விட்டால் இது மாதிரி துளிர் வருது. இதுக்கு எரு போடணுன்ற அவசியமே கிடையாதுங்க. அந்தந்த காலத்தில் அந்தந்த செடிகள் கண்டிப்பாக பூக்களை தருதுங்க. ஆகையினால நீங்கள் ரொம்ப மெனக்கட்டு ஐயோ எரு வாங்கணுமே, கோகோ பீட் வாங்கணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும்னு நீங்கள் ஃபீலே பண்ணாதீங்க. எல்லா செடிக்குமே நான் தண்ணி மட்டும்தாங்க ஊற்றுறேன். அதுவே இது பாருங்க, இந்த சீசனுக்கு எவ்வளோ அழகாக பூத்து குலுக்கி இருக்குது இல்லைங்களா. பாருங்களேன் எவ்வளோ இந்த பூக்களை பாருங்க. இன்னும் நான் பறிக்கல, காலையில் பனி அதிகமாக இருந்ததுனால இது மேலே நீர் திவலைகள் இருக்குது. ஆகையினால இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் நான் எடுத்துருவேங்க. இப்போ நான் இது பேர் என்னது, முல்லை செடி கட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க இது. இப்போ மழை வரவே ஓரளவுக்கு துளிர்கள் வருதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் பூக்கள் முடிய போதா என்னன்னு தெரியல, பூக்கள் வரலங்க. இதை பாருங்க, ஃபுல்லுமே முல்லை செடி கட் பண்ணது. அப்புறம் இது ஒரு இருவாட்சி செடிங்க. நான் வேக வேகமாக காமிச்சிட்டு வரேன்.
இது ஒரு இருவாட்சி செடி. அதுக்கப்புறம் இது கனகாம்பரம் செடி, உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இதில் மாமரங்கள் நட்டு வச்சிருக்கேன். இதுக்கு என்ன உரம் போடணும்னு எனக்கு தெரியாது. அதுவாக தானாக எவ்வளோதான் வளருது பார்க்கலாம். மனையை மட்டும் கட் பண்ணிடாதீங்க. அது வந்து உயரமாக வந்த பிறகு நீட்டாக போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றா நம்ம குறிப்பிட்ட உயரம் போயிடுச்சுன்னா ஒன்றா நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் இது பாருங்க, அந்த சாமந்தி செடின்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு கலர் நட்டுருக்கு. இது வந்து light orange colour, dark orange colour வேறு, இது லைட் ஆரஞ்சு கலர். இன்னும் பூக்கல. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இது மொட்டு எல்லாருக்கும் என்னென்ன கலர் வேணுமோ நீங்கள் மறுபடியும் கூட இன்ஃபர்மேஷன் இது பாருங்களேன். இந்த சாமந்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குது. கட் பண்ணது தான் எனக்கு. ஆனால் இது ரொம்ப பிடிக்கல, என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏதோ ஒன்று கிடக்கட்டும்னு வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் இது வந்து செம்பருத்தி செடி, மல்லி செடி, JathiMalli எல்லாம் ஒன்றா வச்சுட்டேன். இந்த செம்பருத்தி செடி கொஞ்சம் வளராமல் இருந்தது. இப்போ பாருங்க, பெய்கிற மழைக்கு எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்கு பாருங்களேன். அடுக்கு செம்பருத்தி ஆரஞ்சு கலர் வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதுதான். இதுலயே ஒரு குண்டு மல்லி செடியும் நான் நட்டு வச்சிருக்கேன். இதை பாருங்க, இதோ இது குண்டு மல்லி செடி. அப்புறம் JathiMalli ஒன்று பதியம் போட்டேன் இல்லைங்களா, அதை பாருங்க, அதுவும் இதோ பாருங்க, சும்மா சொருவி விட்டேன். அதுவும் இதோ பாருங்க துளிர் வந்திருக்கு. அப்போ வேர் இறங்கிடுச்சுன்னு அர்த்தங்க. இது பாருங்களேன் எவ்வளோ துளிர் வந்திருக்கு. அப்புறம் எங்கள் வீட்டு மருதுண செடியில் பாருங்களேன், நான் பறித்து அரைச்சி வச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக பாருங்க செவந்திருக்கு. வச்சு 2 நாள் ஆகுதுங்க, இருந்தாலும் காட்டின ஒரு சந்தோஷம் எனக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மருதாணி செடி அந்த பக்கம் இருக்குது. ஏற்கனவே பறிச்சுட்டு துளுத்து வந்ததுனால அதை பறித்து நேற்று வச்சேங்க. எங்கள் வீட்டில் ஒரு 3 பேர் வச்சுக்கிட்டோம். சூப்பராக இருக்குங்க. இந்த கலரு நல்லா செவக்குது. நீங்களும் அதை மாதிரி ஒரு 30 ரூபாய் தான் செடி வாங்கி வைங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன இந்த மாதிரி இதுவில் சின்ன சின்னதில் கூட இந்த சங்குப்பூ செடி நிறைய முளைஞ்சி போகுது. நான் வேணான்னு பிடுங்கி போடுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகான பூக்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக இந்த பூச்செடியை வேரோட பிடுங்கி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. நீங்கள் டேபிள் ரோஸ் வாங்குறப்ப சங்குப்பூ இல்லாதவங்க கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதை சென்ட் பண்ணுறேங்க. சூப்பராக இருக்குது பாருங்களேன். என்கிட்ட அடுக்கும் இருக்குங்க, அது கீழே இருக்குது, அதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேங்க. அதுக்கப்புறமா இந்த இது பேர் என்னது, டேபிள் ரோஸ் வந்து லைட் பிங்க் கலரு எல்லாத்துலேயும் ஒரு 5 5 டப்பாவில் வச்சுருக்கோம் இல்லைங்களா. அதில் இதோ இங்கே 2 இருக்குது, கீழே மீதி இருக்குங்க. இது பாருங்க, இது 8 கலர் இருக்குங்களா, 8 நான் பதியம் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது ஒரு அதான் ஏற்கனவே என் உயரம் இருக்குன்னு சொன்னேன் பாருங்க, அந்த செடி தான். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன் பூக்களை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுலேயே JathiMalliயும் இருக்குது, மல்லியும் இருக்குது பாருங்க. நான் ஒன்றா சேர்த்து கட்டிட்டேன், ஆகையினால இதோட உங்களுக்கு அழகு தெரியுதா தெரியலன்னு தெரியல. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, செம்ம பெரிய பூச்செடிங்க.
எவ்வளோ அழகாக எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்களேன். இப்போ பாருங்க, இது நான் சொன்னேனே ரெட் கலரு, 8 கலர் சொன்னேன். 8 கலரில் இது வந்து 8 டப்பாவில் வச்சுருக்கேன். 8 கலரையோ 8 8 டப்பாவில் வைக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் மண் இல்லைங்க. ஆகையினால எது ரொம்ப ரேரோ அதை மட்டும் நிறைய நான் வச்சுருக்கேன். இது இந்த பக்கமாக பாருங்கள், அப்படியே பின்னாடி போய் இதோ பாருங்க. இதோ இது 2. இது என்ன செடின்னு தெரியலங்க. இது என்னதுன்னு சொல்லுங்களேன். இலைகள் வந்து அழகாக இருக்குது பாருங்களேன். 3 3 3 3. அதில் ஒரு காய் வேற வருது. ப்ளூ கலர் பூ வேற இருக்குது இதில் சூப்பராக. இது என்ன நாய் கடுகு செடியா என்னன்னு தெரியல. ஆனால் இதை பிடுங்கி போட மனசு இல்லை. இலை அழகாக இருக்கிறதுனால சும்மா சின்ன டப்பா தானேன்னு வச்சுருக்கேன். 3 3 இலையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது ஒரு மல்லி செடிங்க. இதில் தான் நான் அதான் சொல்லியிருக்கேன்ல கலர்கள் அழியக்கூடாதுன்னு. அதில் வந்து இதில் எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டு. இது பாருங்க, இது வந்து ஆரஞ்சு. இப்போ வந்து இந்த ஆரஞ்சு சிங்கிள் கலராக இருக்குது. இப்போ மழை காலத்துக்கு டபுள் கலராக வருதுங்க. இது பூத்த உடனே உங்களுக்கு தெரியும். அது உள்ள ரெட்டும் இருக்குது, ஆரஞ்சும் மிக்ஸாக இருக்குது. இது எல்லோ கலரு, இது வந்து ரெட் கலர். இது 3. அதுக்கப்புறம் இந்த கலர் அழியக்கூடாதுன்றதுக்காக நான் ஆரஞ்சு கலர் இதில் கொஞ்சம் நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுலேயும் சூப்பராக இது ஒரு அன்னக்கூடை, ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. அதில் இதுலேயும் எல்லோ கலர் ஃபுல்லுமே நட்டு இருக்குது. எல்லோ கலர் வேணும் இல்லைங்களா. இந்த பூக்கள் கூட கேட்குறாங்க நிறைய பேர், paturose கேட்குறாங்க, எல்லா கலரும் வேணுங்கன்னு. அதனால நான் போன வாரத்துலேருந்து அனுப்பிட்டே இருக்கிறேங்க. இது ஒரு இருவாட்சி செடி, நல்லா துளுத்து வருது பாருங்க சூப்பராக. இதில் நான் மருதாணி செடி சும்மா கட் பண்ணிட்டு பறிக்கிறப்ப கட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் இதில் சொருகி வச்சேங்க. அது சூப்பராக துளுத்து வருது பாருங்களேன். நானே ஆச்சரியமாக இருக்கு. சும்மா கேர்லெஸ்ஸாக சொருகி வச்சுதான் இவ்வளோ வருதுன்னா அப்போ நம்ம கேர் எடுத்து பண்ணோம்னா எவ்வளோ வரும் பாருங்க. ஆகையினால நீங்கள் செடி வளர்க்குறதுங்களுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. நம்ம கைராசிக்கு எது வச்சாலும் வரும்னு உங்களுக்கே தோணுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. இங்கே பாருங்க, அம்மா எலி தோண்டி விட்டுட்டுன்னு இந்த கனகாம்பரம் செடி உடச்சி வச்சேன், அதுவே துளுத்து வந்து மொட்டு வருது பாருங்களேன். எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா? நம்மளுக்கே சந்தோஷம். அடுத்த வருஷத்துக்குள்ளே நான் கனகாம்பரம் மல்லியை நம்ம மாடியில் அதிகமாக காட்டணும்னு ஒரு எய்மில் இருக்கேங்க. ஆகினால் எல்லா செடியிலையும் கட்டிங் கண்டிப்பாக நான் கனகாம்பரம் வச்சுருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு சரியான மழை வரும்போதுங்க, அதுக்குள்ளே நம்ம வீடியோ முடிச்சுட்டு போகணும் இல்லைங்களா. அதுக்கு தான் ஃபாஸ்ட்டாக காட்டுறேன். இது வந்து நம்ம எலி கிளறி விட்டுடுதுன்னு நான் இந்த மல்லி செடியில் வைக்கிறேன். இது பேர் என்னது, JathiMalli செடியில் வச்சுருக்கேங்க. இல்லைன்னா எலி கீழே வச்சா கலரி விட்டுடுது. இதை பாருங்க, மாமரம் அந்த தொட்டியில் காமிச்ச மாதிரியே இதுலேயே மாமரம் எத்தனை இருக்கு பாருங்க. இதை பாருங்க, 1 2 3 மாங்கன்று இருக்கு இதுலயே. இது எவ்வளோ ஹைட்டு வளருதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் இது பாருங்க, நேற்று மருதாணி பறிச்சு வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, என் கையில் வச்சேன்னு. அப்போ பறிக்கிறப்போ உடஞ்சி போனது தான் இந்த குச்சிங்க. இப்போ இது வந்து நான் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இதுலேயே அப்படியே ஏதோ இது பேர் என்னது, ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன் பாருங்க, கட்டிங் வருதா இல்லையா அதிசயம்ட்டு. கண்டிப்பாக கட்டிங் வருதுங்க. ஆக வேணுன்றவங்க கட்டிங் கேளுங்க. ஒரு பீஸு 10 ருபீஸ்னா கூட ஒரு 4 கட்டிங் இருந்தாவே போதுங்க. சூப்பராக மாடியே ஃபுல்லாகிடும். அதை வச்சு நீங்கள் பெரிய செடி ஆக்கிக்கலாம்.
இது வந்து நான் அதான் எல்லாத்துலேயும் நட்டு வச்சிட்டேங்க. இந்த கலர்ஃபுல்லான செடி இருக்கட்டும்னு. இதை பாருங்க, இது எவ்வளோ குட்டி செடி, இதில் எவ்வளோ மல்லி பாருங்களேன். இந்த சீசனுக்கு எங்கள் தோட்டத்தில் நிறைய பூக்கள் பூக்குதுங்க. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் வரைக்கும் எனக்கு பூ வரும்னு நினைக்கிறேங்க. மற்ற மாதத்துலலாம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க. இது வந்து பெரிய மல்லி செடி, அதில் பூக்கள் முடிஞ்சிடுச்சு, ஆகையினால அது தேவையில்லைங்க. இப்போ maadithottamத்தை நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேங்க. இந்த maadithottamtour உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. 2222 subscriber நம்மளுக்கு வந்திருக்குது. அந்த நம்பர் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, அதையும் பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க. ரொம்ப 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 நன்றிங்க. அவ்வளோதான், எனக்கு வேற எதுவும் தெரியல.